Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெகக்னேஷன். நமக்கு வந்து இதில் ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கணும் அப்படின்னா, அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு ட்ரெஸ் அழகாக போட்டிருக்கோம், நமக்கு அழகாக தெரியுது அப்படின்னா செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், ஓகே, அவ்வளோதான். ஆனால் ரோட்டில் போகும்போது நாலு பேர் வந்து நீ அழகாக இருக்க அப்படின்னு சொன்னால் தான் நம்ம அழகாக இருக்கோம் அப்படிங்கிற இதை வந்து நம்ம மைண்ட்லேயே எடுத்துக்க கூடாது. நம்மளை பற்றி ரெகக்னைஸ் பண்ண அவங்க யார்? நம்ம வந்து ஒரு ரெகக்னைசேஷன், நம்ம என்ன ஒரு இன்ஸ்டிடியூஷனா இல்லை பொருளா? நேஷ்னல் போர்டு ஆஃப் அக்ரிடேஷன் வாங்கினாதான் வந்து எங்களுக்கு வேல்யூ, என்பிஏ இருந்தாதான் வேல்யூ அப்படிங்கிற மாதிரி நம்மளை அங்கீகரிக்கிறதுக்கு அவங்க யாரு? நம்ம யாரோட அங்கீகாரத்துக்காகவும் நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. நாம நாமளா இருப்போம். நம்மளோட சாட்டிஸ்ஃபேக்ஷன் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கை பாதையை அமைச்சுக்குவோம்.